ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS FAMILY. இப்போ பார்த்தீங்கன்னா சோலார் கூண்டு ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்கன்ட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. இது வந்து அவங்கவுங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கூண்டு பாருங்கள், இந்த மாதிரி கைப்பிடி வச்சுருக்குறோம். இது பிளாஸ்டிக் பைப்புங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம கையில் விழுந்துருமோன்னு பயந்துக்க வேண்டியதில்லை. எப்படி நிற்கும்னா இங்கே ஒரு ஆங்கிள் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் பேனட் மாதிரி இங்கே பாருங்கள், இது ஈஸியாக போய் செட் ஆகிடுங்க. இப்போ இது நல்லா சேஃப்டியாக லாக் ஆகிடும். இப்போ நம்ம கையில் வந்து இது விழுந்துருன்ற பயம் நம்மளுக்கு இல்லைங்க. மறுபடியும் வேணும்னாலும் ஈஸியாக நாம் இதை எடுத்துக்கலாம். ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், வெயிட்டெல்லாம் இருக்காது. லாக் பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறோம். இது வந்து லாக் வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு வேணும்னா குழந்தைங்கன்னு திறந்துருவாங்கன்னா அதுக்கு தான் இந்த லாக் கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட்டு சும்மா இப்படி லாக் பண்ணாலே போதுங்க உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஐட்டம் வேணுமோ கிளாத் போட்டோ இல்லை தட்டுங்களில் வைக்கிறதோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் காய போட்டுக்கலாம். இது ஏர் சர்க்குலேஷனுக்கோசரம் இந்த இடத்துல நெட் அடிச்சிருக்குதுங்க. கீழேயும் ஒரு நெட் அடிச்சிருக்குதுங்க. இது ரெண்டுமே வெயில் அதிகமாக இருக்கும்போது வேர்வை படியாமல் அந்த தண்ணி வடியாமல் இருக்குங்க, அதுக்கோசரம் கொடுத்துருக்கு. லேஸ் வெயிட்டு தான், நீங்கள் லேடிஸே தூக்கி கூட ஹேண்டில் பண்ணலாம். கால் வந்து ஸ்டாண்டு கொடுத்துருக்குங்க. நாலு பக்கமும் இந்த பைப்பில் ஸ்டாண்டு கொடுத்துருக்குதுங்க. இது எதுக்குன்னா நாம் ஏதோ க்ளீன் பண்ணணும் இல்லை கழுவி விடணும் அப்படின்னா இது அடியில் நாம் தண்ணி விட்டோ இல்லை சீமார் விட்டோ நாம் க்ளீன் பண்ணிக்கலாங்க. டஸ்ட்டு படிஞ்சாலும் நம்ம ஈஸியாக ஒருத்தராக ஹேண்டில் பண்ணி நல்லா யூஸ் பண்ணலாம். இது யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு தரோங்க. அவங்கவுங்கள இடத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இது மழை டைமில் வந்து நம்மளுக்கு வெயில் கொஞ்ச நேரம் இருக்கும். நாம் ஏதோ மிளகா தனியாவோ இல்லை கோதுமையோ காய வைக்கணும்னா, அதே மாதிரி ராகியெல்லாம் காற்றுக்கு பறக்குங்க ஆடி மாதத்துலலாம். அந்த மாதிரி தானியங்கள்லாம் வந்து இதுக்குள்ளே வைக்கும்போது சேஃப்டியாகவும் இருக்கும், டஸ்ட்டு படியாது. அதே மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பறவைகள்னாலேயோ இல்லை எறும்புங்கனாலேயோ எந்த இதுவும் இருக்காது. இது நல்லா யூஸ் ஆகுதுன்ட்டு ஒவ்வொருத்தராக கேட்குறாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு செஞ்சதுங்க. பிடிச்சிருந்தா உங்களுக்கு தேவைப்பட்ட ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். என்ன மாடல் என்ன சைஸுன்னு மட்டும் சொல்லுங்கள். மாதிரி இன்னொரு கூண்டு செஞ்சுருக்குறோம் பாருங்கள். இது ஒரு டைப்பு, இதுவும் இன்னொருத்தரும் கேட்டிருக்கிறாங்க. இது சைஸ் வந்து அதை விட சின்னதுங்க. இது வந்து ஃப்ரண்ட் லாக் வச்சுருக்குறாங்க. இப்படி ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த மாடலில் தான் அவங்க கேட்டாங்க. ரெண்டு டோர் வர மாதிரிங்க. பாருங்கள், இது வந்து மினி சைஸ் மாதிரிங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அளவில் கேட்குறதுனால அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி லாக் சிஸ்டம் எல்லாமே மாறுங்க. இது வெளியில் இந்த மாதிரி லாக் பண்ணுற சிஸ்டங்க. எல்லாமே வெயிட்லெஸ் தாங்க. உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க எங்கள் பழைய வீடியோங்களை போய் பாருங்கள். அதில் எல்லா யூசேஜ் என்னென்ன காய வச்சுருக்குறோன்றதை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். Okay friends, bye.